ஸ்பெஷல் சாப்பாடு, பீன்ஸ் பொரியல், சாம்பார், ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல். டுடே ஸ்பெஷல். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம் வாங்க, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பளம் பாருங்கள், பூரி மாதிரி இருக்குது அப்பளம். அப்புறம் மோர் மிளகா வச்சுக்கலாம், கடித்து சாப்பிட்டுக்கலாம். சரி வாங்க, சாம்பார் ஊற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாம்பாருக்கு எப்படி இருக்கு, வேறு லெவலில் இருக்குது. அடுத்து வந்து கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பாடுக்குள்ளே லைட்டாக பிசைஞ்சு அடித்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் வேறு லெவலில் இருக்குது. உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், பொடிசா அதையும் வச்சு ஒரு பிடி. ம் பீன்ஸு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பொடிசா. இன்னைக்கு ஒரு பிடி. ம் வேறு லெவல். சரி, அப்பளத்தை நொறுக்கிடலாம். அப்பளம், அடுத்து கொஞ்சம் ஊறுகாய், அடுத்து கொஞ்சோல உருளைக்கிழங்கு கூட்டு, அடுத்து கொஞ்சோல பீன்ஸ் கூட்டு, எல்லாம் வச்சு ஒரு அடி, ஒரு புடி, ஒரு முட்டை சாப்பிட்டு வரணும் இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ம் மோர் மிளகா கடிச்சிக்கலாம். ம் ம் சாப்பிடும்போது அப்படி உள்ளே போகுது நாக்கு.
Rupees fifty received on PhonePe.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சி டெய்லி வித விதமாக வெஜ் வெஜிடபிள்ஸ் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், ஃபுல்லாக காய்கறிகளாக சாப்பிட்டு உடம்பு நல்லா சாப் தேத்துங்க. கறி மீன் முட்டையை விட வெஜிடபிள்ஸ் ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சி சாப்பிடுங்க. Thank you.